அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நீங்க மனமே குருன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ?
மனமே குரு, மனசு வந்து குருன்னு இருக்கீங்க.
ஆ ஆ
மனமே குரு. ஆனா அந்த மனசு பார்க்கறதெல்லாம் ஆசைப்படுதையா?
ஆ
பார்க்கறதுக்கெல்லாம் ஆசைப்படுது. ஒரு பொருளை பார்த்தா ஆசைப்படுது, வீடை பார்த்தா ஆசைப்படுது,
மனம்னே ஒன்று இல்லைப்பா. மனம் இப்போ இருதயம் இருக்குது, அது கூட என்னென்ன இருக்குது?
ரத்த குழாய் இருக்கு.
மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, நுரையீரல் இருக்குது. இந்த மாதிரி 5 பஞ்சபூதத்தினுடைய நிலையும் ஒன்றா சேர்ந்தது தான் ஒரு கொலை
ம் ம்.
இல்லையா? ஆனால் மனம்னு குடல் இருக்கு, கீழே போனால் ஜீரணம், சாப்பாடு ஆகாரம் போடுறது, அதை ஜீரணப்படுத்துறது, குடலு கிடல் எல்லாம் இருக்குது. மனம்னு என்ன பொருள் இருக்குது?
ஆனா உடம்ப உச்சந்தலைந்து உள்ளங்காலுக்கும் தொடும்போது உணவு ஏற்படுது இல்லையா? அந்த உணவு தான்
அந்த உணர்வுக்கு எது காரணமாகுது?
தெரியலங்க.
உயிர் காரணமாக இருக்குது. அந்த உயிரோட எண்ணங்கள் சேரும்போது அது மனமாக மாறுது. மனமாக மாறும்போது உன்னை நீ பார்க்கும்போது மனம் அடங்கும், உலகத்தை பார்க்கும்போது மனம் அடங்காது. நீ ஒரு ஐடி கம்பெனியில் போனால் 4 பேர் 4 சொல்லுவாங்க, 4 பேரையும் கேட்கணும். நீ நான் என்னை பார்க்கணும், நான் யாரையும் பார்க்க மாட்டேன்னு தெத்தி போடுவாங்க உன்னை. அதனால் எடுத்த உடனே உச்ச மரத்துக்கு ஏறிடக்கூடாது, பொத்துன்னு கீழே வந்துடுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற முயற்சி பண்ணுங்க, அது நல்லபடியாக எடுத்து போய் சேர்க்கும் உங்களை. அதனால் ஒரே நாள் இந்த உபதேசங்கள் வந்து பெரிய கடவுளாகிறதுக்கு நான் உபதேசம் கொடுக்கல, என்னால் ஆக்கவும் முடியாது. பெரிய ஞானி ஆகாத, நல்ல மனிதர் ஆகிறதுக்காவது இதில் பழகுங்க. நான் உபதேசம் கொடுக்குறத நல்ல மனுஷனாக இருக்கணும்ன்றதுக்கு தான் உபதேசம் கொடுத்துன்னுக்கிறேன். ஏன்னா தோற்றங்கள் மனித தோற்றங்கள் தான், ஆனால் உள்ள மிருகங்கள் 1000 வாழுது. அதில் அந்த 1000 மிருகங்கள் 1000 ஆட்டி படைப்பு பண்ணுது, நன்மையை செய்து உலகத்தில் தீமையை செய்து எல்லா செயல்களுக்கும் ஈடுபடுது. ஆனால் அந்த மிருகத்தை தூக்கி வெளியே போட்டு நல்லதை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு மனிதனாகிறதுக்கு பழகுங்க. அந்த பழக்கத்துக்கு தான் இங்கே உபதேசம் கொடுத்துங்கிறேன். அதை பழகுனீங்கன்னாவே தீமையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்களோ, பாவத்திலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதை மூணுக்காக தான் இவ்வளோ காட்டு கற்று கத்தின்னுக்கிறேன். அதனால் அதை நினச்சி செய்யுங்க. எடுத்த உடனே உச்சந்தலைக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்க முடியாது, போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா போன மாதிரி கடப்ப, போன மாதிரி கந்த உன் பொண்டாட்டி செத்து போட்டேன்னு எடுத்து போட்டுருவா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்லுவார். ஒரு சீடர் அவருக்கு, அவர் சொல்கிறாரு, உலகத்தில் என் பொண்டாட்டி மாதிரி கருணை உள்ள பொண்டாட்டி யாரும் இல்லைங்க அப்படின்றார் அவர். ஏன்னா இது ஒவ்வொரு புருஷனும் ஏமாந்து போகிறதுக்கு வழி அது.
உடனே எங்கள் அம்மா மாதிரி ஒரு அம்மா உலகத்தில் இல்லைங்க அப்படின்றார் அந்த சீடர். அப்படியாப்பா, இதெல்லாம் நம்பக்கூடாதுப்பா, நீ உன்னை நம்பணும்பான்றாரு. இல்லைங்க, நீங்கள் சொன்னால் நான் எடுத்துக்க மாட்டேங்க. என் பொண்டாட்டியினுடைய செயல் எனக்கு தெரியாதா, எங்கள் அம்மாவனுடைய செயல் எனக்கு தெரியாதா அப்படின்றாரு. அப்படியா, நீ தெரிஞ்சுக்கணுமா, நேராக போ. அவர் அடாயோகம்னு செய்வார். அடாயோகம் கேள்விப்பட்டுக்கிறியா? அப்படி அப்படியே செத்து போன மாதிரி கை காலெல்லாம் நீட்டிக்கு நிற்பான். அது மாதிரி போய் அடாயோகம் பண்ணி படுத்துக்கோன்றாரு. இவர் படுத்துக்கினாரு. எல்லாருக்கும் செத்து போட்டாங்கன்ட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அலௌன்ஸ் பண்ணோன்னு ஊர் ஜனம் வந்துடுச்சு. ஆனால் பணத்தை எடுத்து போய் வெளியே போடணும். பணத்தை தூக்கி என்ன போனால் கையங்கால் நீட்டிங்க இல்லை, நல்லா செத்து போயிருந்தா ஒன்று வாசப்படியில் எடுத்துன்னு போயிடலாம். இது கையங்கால முறைச்சின்னு இருக்குது. உடனே ஊர் ஜனம் என்ன பண்ணுச்சு, கெட்டப்பார் எடுத்தது வாசப்படியை குத்தி அகலப்படுத்தி எடுத்துன்னு போயிடலான்ட்டு. உடனே பொண்டாட்டி சொல்கிறா, அந்த பாழா போனை வச்சுக்கிட்டு இந்த ஒரு வீடு தான், இதை வேற உடச்சி போட்டுறாதீங்க அப்படின்ட்டான். அதையும் கேட்டுக்கணும். இவன் பணம் போடுறதுக்கு ஒரு பெஞ்சு வேணும். அவங்க அம்மா பத்துங்கிறாங்க. அந்த பெஞ்சு வேணுமா, பணம் போட்ட பிறகு அப்புறம் எடுத்து போன பிறகு நீ படுத்துக்குமான்றாங்க. அவன் எனக்குன்னு வச்சது இந்த ஒரு பெஞ்சு தான், இதை வேற நீங்கள் எடுத்து போனால் சுடுகாட்டுக்கு தாண்டா எடுத்து போய் போடணும்னு பெஞ்சை கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ தான் சொன்னான் ராமகிருஷ்ணன் சொன்னது எவ்வளோ சத்தியமான விஷயம். பொய்யான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம் அப்படின்றத உணர்ந்தான். அது மாதிரி எல்லாரும் பொண்டாட்டியும் நல்லவங்க, எல்லாரும் புருஷனும் நல்லவங்க, எல்லார் அம்மாவும் நல்லவங்க, எல்லா பிள்ளைங்களும் நல்லவங்க தான். நல்லவங்க மாதிரி இருக்கிறதால தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். கெட்டவங்கன்ற ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா வாழ்க்கையை போய் சிதறி போயிடும். அதனால் உலக விஷயத்தில் நல்லவங்களாவே எல்லாரையும் நினைங்க. கடவுள் விஷயத்தில் அதை வச்சுக்காதீங்க. தூரம் வச்சுட்டு அதுக்கு அதை தேடுங்க. அப்போ தான் அதை அடைய முடியும். அதனால் அப்படி போங்க.
நன்றிங்க.
நன்றி.
நாம் பாடங்கள்லாம் பண்ணுறோம். பாடம் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்னா சில உணர்வுகள்லாம் வரும். அதாவது எதுவுமே தெரியலனா கூட எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பாவனை நமக்கு வரும். அது இயற்கை, நம்ம யாரையும் தப்பு சொல்ல, எனக்கும் அதான் நிலைமை. எனக்கும் எதுவும் தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பாவனை வரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என் தலையில் ஒரு கொட்டு கொட்டிப்பேன், நம்ம ஒரு ஜீரோ அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இதை சொல்கிறாரு. அப்போ நம்ம அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்? காண வேண்டும் என்று நீர் கடல் மலையில் ஏறுவீர். இறைவனை நான் பார்த்துடணும், இறைவனை பார்த்துடணும், இறைவனை பார்க்க முடியும்னு போகிறேன். எங்கே போகிறேன்? காட்டு போகிறேன், மலை போகிறேன், காடு காடாக ஏறி திரியிறேன். காரணம் என்னென்னா, ஏன்டா போகிற அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, ஆணவம் அதல்லவோ அறிவில்லாத மாந்தரே. டேய், நீ இப்படி அங்கே பார்த்துருவேன் இங்கே பார்த்துருவேன் போகிற பத்தியா, உன்னை விட ஆணவ மூச்சமும் உலகத்தில் ஒருத்தர் கூட இல்லைப்பா. ஏன் போகிறோம்? சதுரகிரியில் அவர் இருக்கிறாரு, சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க. வெள்ளியங்கிரியில் சித்தர்லாம் இருக்கிறாங்க.
அப்படின்னு காடு மலைலாம் ஏற பற்றியா உன்னை கூட ஆன மூச்சம் ஒருத்தன் கூட இல்லை. ஏன்னா சித்தர் எப்போ போனாங்கன்னு தெரியுமா உனக்கு? சித்தரை அவங்க ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் மலை ஏறினாங்க. அது வரைக்கும் எந்த சித்தரும் மலை ஏறல. அப்போ சித்தரை வணங்கக்கூடிய நீ என்ன பண்ணணும்? உனக்கு ஞானம் வந்த பிறகு தான் நீ மலையை ஏறணும். இந்த செத்து போனால் சொல்லுவாங்க, செத்து போனால் ஒரு மாதம் வரைக்கும் எந்த கோயிலுக்கும் எந்த மலைக்கும் போகக்கூடாதுன்னுவாங்க. ஏன் போனாங்க? ஏன் சொன்னாங்க? ஏன் சாமி சொன்னாங்க? இதுதான் காரணம். உனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் வரல, அது வரைக்கும் நீ சாமிக்கு மீனா போகக்கூடாது. அப்போ சித்தர்கள்லாம் இங்கே ஊருக்குள்ளே வாழ்ந்து அந்த ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் அவங்க காடு மலைலாம் போனாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்? சாமியை பிடிச்சிருவேன், அந்த சித்தரை தரிசிச்சிருவேன். அவர் ஆகாய மார்க்கமாக போனாருன்னு போனால் அது சொல்கிறாரு, உன்னை விட ஆணவ மூச்சம் உலகத்தில் ஒருத்தன் கூட இல்லைடா அப்படின்றார். வேணும் என்று அவ்வீசர் பாதம் மெய்யுலே தரிப்பீரேல். உண்மையிலே உனக்கு அக்கறை இருக்குது, உண்மையிலே நான் இறைவனை பார்க்கணும், அந்த அனுபவத்தை உணரணும்னா வெளியே தெரியுது நிறுத்துறா ஃபஸ்ட்டு. அங்கெல்லாம் அவன் இல்லை. அப்போ எங்கே பார்க்கணும்னா சொல்கிறாரு, ஈசர் பாதம் மெய்யிலே தரிப்பீ, உன் உள்ளத்துக்குள்ளே பாடுறா அவனை, அதுக்கான வழியை தெரிஞ்சு பாடுறா. வெளியே தேனா உனக்கு ஆயுசு பத்தாது. அவனை எங்கே போய் தேடுவான்? யாருன்னா சொல்லிக்கிறாங்களா, அட்ரஸ் கொடுத்துறாங்களான்னா அவர் அங்கே இருக்காரு போய் பார்ப்பான்னு? ஒன்றும் கிடையாது. அப்போ எங்கே போய் தேடுவ? அந்த ஆணவத்தை முதல்ல விட்றா, அவனை நான் பிடிச்சிருவேன் பார்த்துருவேன் விட்டுட்டு அமைதியாக உக்காரு. அமைதியாக உட்காந்து எங்கே பார்க்கணும்? அவ்வீசர் பாதம் மெய்யுலே தரிப்பீரேல். உன் ஊனுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான், உன் மனசுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான். தானுவாக நின்ற சிவன் தான் சிவம் அதாகுமே. அது வரைக்கும் அந்த உணர்வு மட்டும் உன்னை பிடிச்சிட்டேன்னா அது வரைக்கும் நீ வேற நான் வேற இருந்த பாரு, அந்த உணர்வு போய் நான் அவனா மாறுவேன். எப்போ எனக்குள்ளே இருக்கிறான், எனக்குள்ளே நான் உணரணுன்ற நினைப்பு வந்ததுக்கப்புறம் தான் அவன் தன்னை வெளிப்படுத்துவான். அது வரைக்கும் யாருக்குமே அவன் வெளிப்படுத்தவே மாட்டான். அப்போ நாம் பண்ணுறதெல்லாம் எப்படி இருக்கணும்? இறைவன் அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு, உண்மைதான். யாருக்கு? பக்தியில் இருக்கிறவனுக்கு அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு. ஞானம் ஒன்று தான் நோக்கம்னு போகிறவனுக்கு அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, தனக்குள்ளே இருக்கிறாரு. அப்போ அதுதான் நோக்கம்னா நான் என்ன பண்ணணும்னா நான் எனக்குள்ளே தான் தோண்டணும். ஐயோ இவ்வளோ நாள் சாமி கும்பிட்டுன்னு வந்தேன், இனிமேல் சாமி கும்பிடலன்னா சாமி கண்ணை குத்துவாரா கேட்குறாங்க சாமி கேள்வி. இவ்வளோ நாள் நான் குலதெய்வம் கும்பிட்டேன், ஐயா சொல்கிறாரு குலதெய்வம் இல்லை ஒன்றுமே இல்லை, இனிமேல் நீலாம் சாமியெல்லாம் கும்பிடாதடா, நீ தான்டா சாமின்றாரு. புரியுது, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா குலதெய்வம் கொண்டு அவர் ஆக்ரோஷமாக இருப்பார், ஏன்னா கடா வெட்டுறோம், அவர் கொஞ்சம் டெரராக தான் இருப்பார், அதனால் கொஞ்சம் பயமும் ஜாஸ்தியாகுது. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எந்த குல தெய்வமும் யாரையும் கண்ணை குத்த போதும் இல்லை, பழி வாங்க போதும் இல்லை. அப்படி பழி வாங்கினா அதுக்கு பேர் தெய்வமும் இல்லை.
நான்லாம் தப்பு பண்ணுறேன், நான்லாம் தப்பு பண்ணதெல்லாம் தண்டனை கிடச்சிருமே இங்கே உட்காந்து பேச வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ தப்பு பண்ணாலும் இறைவன் நம்மளை ஆட விட்டு பார்க்குறான். ஏன்னா உடனே உடனே தண்டனை கிடச்சிச்சிங்க. ஒரு கொலை பண்ணால் தண்டனை, இவனை தூக்கி போட்டுரு. இந்த அரபு நாட்டெலாம் இருக்கும், ஒரு கண்ணுக்கு கண்ணு, கைக்கு கை, காலுக்கு காலுன்ற மாதிரி நீ ஒரு தப்பு பண்ணியா உடனே தண்டனை கிடச்சிச்சு அப்படின்னா பாதி பேர் இந்த பூலோகத்தில் வாழவே முடியாது. உடனே உடனே போட்டுருவான் இறைவன். ஆனால் இறைவன் அப்படி பண்ணலையே. ஏன் விட்டு கொடுக்குறான் அப்படின்னா, தப்பு பண்ணிட்டியா அதுக்காக நீ ஒரு நாள் வருந்து, இதையே தொழிலாக பண்ணாத. நீ வருந்துனா என்ன ஆகும் தெரியுமா? கல் மாதிரி இருக்கிற மனசு ஒரு நாள் ஈரமாகும். அந்த ஈரத்தில் தானே நான் வருவேன். நீ கல்லாகிற வரைக்கும் நான் உன்னை எட்டி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் உன்னை செஞ்ச தப்பு உன் மனசை உருக்கும். கல் மாதிரி இருக்கிற அந்த மனசை கரைய ஆரம்பிக்கும். என்னைக்கு அந்த கரையுதோ, என்னைக்கு அது உருகுதோ அன்னைக்கு தான்டா நான் வெளிப்படுவேன்றாரு. புரியுதா? அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் அருள் சண்முகனுக்கு இயல் சேர். உன் கல்லு மாறி இருக்கிற மனசு என்னைக்கு உருகுதோ, என்னைக்கு கரையுதோ அன்னைக்கு இறைவன் வருவான். யார்? முருகன் வருவான்றத அருணகிரிநாதர் அன்னைக்கு காட்டுறாரு. அப்போ நம்ம மனசும் கல்லாகுதுன்னு விட்டுறக்கூடாது. இது கரையணும். எப்படி வச்சு கரைக்கிறது? எந்த பொருளை கரைக்கிறது அப்படின்னா இறைவன்ற திருநாமம். இறைவன் சதா என்னை பார்த்துனுக்கிறான்னு அந்த பயம் யார் மனசில் இருக்குதோ அந்த மனசு தானாகவே கரைய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இப்படிலாம் இருக்குது. ஏதோ பண்ணோம். இது மிலிட்ரி மாதிரி கிடையாது, லெஃப்ட் ரைட்டுன்னு போகிறதுக்கு. இவ்வளோ விஷயத்தையும் நம்ம நம்ம மனசில் உணர்ந்துக்குன்னு போனோம்னா பலன் நிச்சயம். சரியா? அடுத்து யாராவது வாங்கலாம்ப்பா. நானே தேடி தேடி எந்த பாட்டை எடுத்தாலும் அவர் படிச்சுட்டு இருக்கிறாரு. நானும் அவர் சொல்லாமல் இதை சொல்கிறோம் பார்க்குற முடியல, எல்லாத்தையும் சொல்லிட்டுக்கிறாரு. ஏன்னா அவரை பாருங்க கரெக்டாக எடுப்பார். இந்த வரேன் உட்காரு அப்படி கரெக்டாக அந்த பேஜை எடுத்து கரெக்டாக சொல்லுவார். படிக்கலை எழுதலை ஒன்றும் தெரியாது. ஞானம், ஞானத்தோட மொத்த உருவம் எப்படி இருக்கணும்னா நம்ம ஐயா மாதிரி தான் இருக்கும். எதுவும் தேவையில்லை. அறிவோடு இயங்குறவனுக்கு தான் படிப்பு வேணும். அறிவுன்ற அலைவரிசை தாண்டி போச்சுன்னா படிப்பும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. எல்லாம் பாம்பாட்டி சொன்ன மாதிரி தான் 64 கலையை கற்றுட்டு அதுக்கு மேலே ஒரு கலையை கற்று வச்சுக்கிறேன்டான்னு சொன்னார் பாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஞானம்ன்றது அப்படியேப்பட்டது. அப்போது பயபக்தி வேணும். யாருக்கிட்ட? குருமார்கள்கிட்ட, குரு கிட்ட. குருமார்களோட சொல்லக்கூடாது, நம்ம குரு கிட்ட அந்த பயபக்தி இருக்கணும். அந்த பயபக்தி இருக்க இருக்க தான் நம்ம மனசு எப்பவுமே நாம் சொல்கிறத கேட்கும். எப்பவுமே கேட்குற மனசு தான் நான் சொல்கிறதெல்லாம் செய்யும். அப்போ தான் நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சு கரெக்டான விஷயத்த பண்ணுவேன். அதுதான் நம்மளை ஊருக்கு போய் கொண்டு போய் சேர்க்கும். இல்லைன்னா ஊருக்கு வெளியே போயிடுவோம். சரிங்களா? ஊருக்கு போகிறதும் ஊருக்கு வெளியே போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது.